எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ம் very good very good.
Sir மொத்தம் ரெண்டு யூனிட் முடிச்சிருக்கேன், அதில் பத்து சாப்டர்.
Okay okay,
இது பசங்களோட mark sir.
very good very good. நல்ல மார்க் எடுத்திருக்காங்களே, பரவாயில்லையேப்பா. உன்னை நம்பி இந்த பொறுப்பை நான் ஒப்படைச்சது வீணா போகல.
பாஸ் ஆனவங்க எல்லாரையும் சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுக்க வைக்கணும் சார். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்தவங்க எல்லாரையும் எயிட்டிக்கு மேலே எடுக்க வைக்கணும். அடுத்து நீங்கள் ஸ்கூலில் வைக்கிற டெஸ்ட்டில் கண்டிப்பாக எல்லாருமே பாஸ் ஆயிடுவாங்க சார். எல்லாரும் சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்துருவாங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா எடுத்துருவாங்கன்னு. கணக்கு அடுத்தல் திருத்தல் இல்லாம செஞ்சிருக்காங்களே.
ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் கொஞ்சம் அடுத்தல் திருத்தல் தான் இருந்தது சார். நிறைய பேர் தப்பாக வேறு செஞ்சுருந்தாங்க. இம்போசிஷன் கொடுத்துருந்தேன். இப்போ செகண்ட் டெஸ்ட்டில் எல்லாருமே நல்ல ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க.
Very good Karuppasamy, very good. அப்புறம் டியூஷன் சேலரி எல்லாம் உனக்கு ஓகே தானேப்பா?
ஆ அதெல்லாம் ஓகே தான் சார்.
உனக்கு கொடுக்குற சேலரி ரொம்ப கம்மி தான் எனக்கே தெரியும். வெளியில இதே டியூஷனை பிள்ளைங்க ஆயிரக்கணக்கில் பணம் கட்டி படிக்கிறாங்க டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும். ஆனா நான் உனக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இரநூறு ரூபாய் மணிக்கு தான் காசு தந்துகிட்டு இருக்கேன். டென்த்து அப்புறம் டுவெல்த்து இந்த ரெண்டு ஸ்டாண்டர்ட்லையும் ஃபெயில் ஆனவங்க ஆவரேஜா மார்க் எடுத்திருக்கிறவங்க, இந்த ரெண்டு கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸை தான் ஃபில்டர் பண்ணி உங்ககிட்ட டியூஷனுக்கு அனுப்புறேன். மொத்தம் ஒரு நூத்தி இருபது பேர் வர்றாங்க. இப்போ உனக்கு ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வருது. உனக்கு ஓகே தானேப்பா இப்போதைக்கு?
அதான் சொல்லிட்டேனே சார், ஓகே தான்.
பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டு என்னப்பா பண்ண போற?
இன்னும் அதை பற்றி ஒன்றும் யோசிக்கலை சார். என் ஒய்ஃபை மைண்டில் வச்சு தான் எதுனாலும் பண்ணணும்.
நீ ஒரு சிஸ்டம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டேன்னா ஆன்லைன் டியூஷன் எடுக்கலாம். அது போக நம்ம ஸ்கூல்லையே ரெகுலரா டியூஷன் எடுக்கிறியாப்பா?
ஆ அப்படியா சார்? நான் என் ஒய்ஃப் கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டுமா?
அந்த நண்டு என்ன சொல்ல போகுது? ஆமா, எப்படி இருக்கு அந்த நண்டு குட்டி? காலேஜ்லயே ஒரு இடத்துல இருக்க மாட்டாளே, அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்பா. ஸ்கூல்ல அவளை வச்சு எப்படி சமாளிக்கிற, வீட்டுல அவளை வச்சு எப்படி சமாளிக்கிற?
அப்படிலாம் இல்லை சார், சமத்து பிள்ளை.
சமத்து பிள்ளைதான், சமத்து பிள்ளைதான். என்ன ரொம்ப துரு துருன்னு இருக்கிற பிள்ளை. பாத்துக்கப்பா, பிள்ளைய பத்திரமா பாத்துக்க.
ஆ okay sir, thank you.
Salary credit ஆயிடுச்சுலப்பா?
ஆ ஆயிடுச்சு சார், மெசேஜ் வந்தது. அப்புறம் சார் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது.
சொல்லுப்பா சொல்லு.
அது மலரோட ரெண்டாவது வருஷ படிப்பை வீட்டில் இருந்தே படிக்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும் சார். அதுக்கு மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணீங்கன்னா எக்ஸாம் மட்டும் வந்து எழுதுகிற மாதிரி ப்ளீஸ் சார். ஏன்னா அப்போது குழந்தை பிறந்துரும், கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு காலேஜுக்கு வர முடியாது. நானும் பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிடுவேன், நான் கூட இருந்து பார்த்துக்குவேன், கொஞ்சம் சொல்லியும் கொடுத்துருவேன். Please sir.
ஓ, அதுக்கு தான் பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா?
ஆமாம் சார், தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்ல சார்.
குழந்தைன்னு ஒன்று பிறந்துட்டா வீட்டுல எல்லாரும் சேர்த்துக்குவாங்கப்பா.
அது தெரியல சார், உறுதியாக எதையும் சொல்ல முடியாது. ஆனால் அதை நம்பி நான் எந்த முடிவும் எடுக்கவும் முடியாது.
சரிப்பா, இப்போ செமஸ்டர் முடியறதுக்கும் டெலிவரி நெருங்குறதுக்கும் கரெக்டா இருக்கும். அப்போ டெலிவரி டைம்ல என்ன பண்ணுவ?
நான் பார்த்துக்குவேன் சார். அப்புறம் நாங்கள் இருக்கிற வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு அக்கா வேற துணைக்கு இருக்காங்க, பார்த்துக்குவாங்க சார். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பார்த்துக்குவோம்.
எல்லாத்துக்கும் முன்கூட்டியே யோசிச்சு வச்சுட்ட போல.
எஸ் சார், யோசிக்கணும்ல சார். அப்போ இங்கே கையை பசஞ்சிட்டு நிற்க முடியாதுல்ல. அதுக்கு தான் சார் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன். செகண்ட் இயர் மட்டும் வீட்டில் இருந்தே படிக்கிற மாதிரி கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார். தேர்ட் இயருக்கு காலேஜுக்கு வந்துருவாங்க.
சரிப்பா, பாப்போம் பாப்போம்.
Okay sir, thank you sir. அப்போ நான் கிளாஸை பார்க்க போகட்டுமா?
ம் சரிப்பா, கிளம்பு. ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துடுறாங்களா இல்லை உன்னை வெயிட் பண்ண வைக்கிறாங்களா?
மொதல் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் லேட்டாக முன்ன பின்ன தான் சார் வந்தாங்க. நான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுத்து சொன்னேன், அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடுறாங்க இப்போல்லாம்.
சரிப்பா, சரி சரி.
ஓகே, வரேன் சார்.
ம் வாப்பா வா. நல்ல பையன், நல்ல பொண்ணு. சுரபி சந்தேகப்படுற மாதிரி இவங்க வாழ்க்கையை கெடுத்தது என் பிள்ளையா இருக்கவே கூடாது கடவுளே. வருண் சொல்றது உண்மையா தான் இருக்கணும். அவனுக்கு இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு திரும்ப திரும்ப சொன்னான். அது உண்மையா இருக்கணும். ஆமா, இந்த பையன் எங்க போனா? ரெண்டு நாளா ஆளை காணோம். அன்னைக்கு நைட்டு சண்டை போட்டுட்டு கோவமா வெளியே போனா இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்கு வரல. எங்க போயிருப்பான்? இப்படியெல்லாம் கோவப்பட்டு ஒரு நாளும் போனது இல்லையே. வெளியே எத்தனை நாள் தங்குனது கிடையாது. ஹலோ சார், என் பையனுக்கு என்ன சார் ஆச்சு? நீங்க தான் அந்த பையனோட ஃபாதரா? ஆமா சார், எனக்கு தான் ஃபோன் வந்தது. சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரை பைபாஸ்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு சார். இங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. யாரு என்னன்னு எந்த விவரமும் தெரியல. ஐயோ, இவர் சீட் பெல்ட் போடாம வந்திருக்காரு சார். எதிர்த்தாப்புல வந்த வண்டி மோதின வேகத்துல தூக்கி எறியப்பட்டிருக்காரு. கார் கொஞ்சம் கூட அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எரிஞ்சு போச்சு. போலீஸ்க்கு எந்த விவரமுமே கிடைக்கல. ரெண்டு நாளா யாரு என்னன்னு எந்த விவரமும் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் சார். அப்புறம் எப்படி சார் கண்டுபிடிச்சு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க? எதுக்கு வந்த கார் மோதின வேகத்துல காரோட முன்னாடி நம்பர் பிளேட் கலண்டு ரோட்டோரமா ஒரு புதற்குள்ள விழுந்திருக்கு சார். ரெண்டு நாளா நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல அதை இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நம்பர் பிளேட்டை வச்சுதான் உங்க அட்ரஸை கண்டுபிடிச்சோம். இன்ஸ்பெக்டர் வருவாங்க சார், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. என் பையன் என்ன நினைவு இல்லாம தான் இருக்கானா சார்? உங்க மகனுக்கு உடம்பு முழுக்க பயங்கரமான அடி. அவர் பேர் என்ன சார்? வருண்குமார். எப்படியும் அவர் கண்ணு முழிச்சு பாக்குறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரமாவது ஆகும் சார். சார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்ல எந்த நாட்டுல இருந்து டாக்டர்ஸை வர வைக்கணும்னு சொன்னாலும் சொல்லுங்க, வர வச்சிருவோம். காப்பாத்தி கொடுத்துருங்க சார் என் பையனை. இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு அவனுக்கு. இப்ப வரைக்கும் நாங்க நல்ல ட்ரீட்மெண்ட் தான் சார் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க மகன் முதல்ல கண்ணு முழிச்சு பார்க்கட்டும். கண்ணு முழிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகும்னு சொல்றீங்க சார். குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகலாம் சார். அதிகபட்சம் எத்தனை நாள் எத்தனை மாசம்னு ஆகும்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அடி அப்படி. ஒருவேளை அவர் சீட் பெல்ட் போட்டிருந்தா காரோட சேர்ந்து எரிஞ்சு கருகி இருந்திருப்பாரு சார். சீட் பெல்ட் போடாததுனால கார்ல இருந்து தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அதனாலதான் உங்க பையன் இப்போ உயிரோடவே இருக்காரு.
சார் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே. உங்க மகன் கண்ணு முழிச்சாதான் சார் எதையுமே உறுதியா சொல்ல முடியும். அவர் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. கண்ணு முழிச்சாதான் எதனாலும் எங்களால கேரண்டியா சொல்ல முடியும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. பார்க்கலாமா சார் என் பையனை? ஐசியூல இருக்கார் சார். யாரையும் அலோவ் பண்றது கிடையாது. நீங்க வெளியே இருந்தே தான் பார்க்கணும். வருண், என்னப்பா இது?
அண்ணா
ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் நீங்க சத்தம் போடக்கூடாது. நல்லா படிச்சவங்களா வெல்தி ஃபேமிலியா தெரியுறீங்க. Please sir, control yourself. ரொம்ப செல்லமா வளர்த்த பிள்ளை சார். இப்ப கல்யாணம் வேற ஆயிருக்கு. அந்த பொண்ணுக்கு நான் என்ன சார் பதில் சொல்லுவேன்? Please sir, calm down, control yourself. ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார்? பாப்போம் சார், சின்ன வயசு பையன் தானே, ஸ்ட்ராங்கா தான் இருப்பாரு. பார்க்கலாம். நாங்க எங்களால முடிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்க வந்ததும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. நான் போய் பண்ணிட்டு வந்துடுறேன் சார். நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா நர்ஸ் கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. வருண் சார். ஆ சார் கொஞ்சம் இங்க வாங்க சார். இந்த ஃபார்ம்ல கொஞ்சம் சைன் பண்ணணும். ஆ இந்த வரேன்.
என்ன சுப்பு இப்படி ஆயிப்போச்சு? என்னன்னு தெரியலையே ஆத்தா. சண்டை போட்டுட்டு கோவமா போனவர் ரெண்டு நாள் ஆகி வீட்டுக்கு வரலன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இங்கே இப்படி ஆக்சிடென்ட் ஆகி அனாத மாதிரி கிடக்காரு. அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனா சுப்பு, கல்யாணத்துக்கு முன்னாடியே அபசகுணமா பேசின பத்தியா, இப்போ நடந்துருச்சு பாரு. நான் என்ன அத்தா சொன்னேன்? அருணாச்சலத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன்லடி, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வருஷம் சந்தோஷமா வாழணும்னு. அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் கட்டிக்க போற மாப்பிள்ளை மட்டும் ரொம்ப நாளா இருக்க போறாருன்னு கேட்டேன். இப்ப பாரு, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம எப்படியெல்லாம் பேசி. அத்தா நீ என்ன பேசுற? எந்த நேரத்துல எதை பேசுற? வார்த்தைகளை எல்லாம் பார்த்து பேசணும் சுப்பு. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது, பழிச்சிரும் பாத்தியா? இப்ப நான் தன்னைக்கும் அப்படித்தான் வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க. கல்யாணம் முடிச்ச பொண்ணு யாராவது அப்படியெல்லாம் சேலையை கட்டிட்டு உட்காருவாங்களாடி கூறு கட்டவளே. அத்தா இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு எப்படி அத்தா தெரியும்? ஏத்தே, நீ நல்லா வசதியா சந்தோஷமா வாழணும்னு தான் இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தேன். ஆனா இப்போ உன் நிலைமைய பாரு. நீ எதையாவது நேரம் கட்ட நேரத்துல பேசி வைக்காத, கொஞ்சம் அமைதியா இரு. என்னத்த அமைதியா இருக்காங்க பாரு, எப்படி கிடக்காருன்னு. உடம்புல அடிபடாத இடமே கிடையாது போல. கருப்ப மாமா இங்க பாரு.
சொல்லுடா.
மாமா கருப்பு இங்க பாரு வந்து.
அடியே சேட்டை வந்தன்னா பாரு. என்னடி
சும்மா
இந்த வர்ற பாரு, அந்த வாயை பிடிச்சி கடிச்சு வச்சா சரியா போகும்.
பா.
ஒழுங்க கணக்கு பாருடி.
ம் இங்க பாரு, நான் முடிச்சிட்டேன். சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு.
இங்க பாரு, காய்கறி வாங்கின செலவு ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ம்
ஃப்ரூட்ஸ் வாங்கினதுக்கு தான் ரொம்ப செலவாயிருக்கு. இங்க பாரு, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா ஆயிருக்கு.
அந்த மூணு ரூபா எப்படி தெரியுமா வந்தது?
எப்படி வந்தது?
உனக்கு ஜூஸ் போடுறதுக்கு ஒரு கிலோ நெல்லிக்காய் வாங்கியிருந்தனே, வாங்கி நிறுத்துக்கிட்டு இருக்கும்போது கடைக்கார அண்ணாச்சிக்கு தெரியாம ஒரு நெல்லிக்காய் எடுத்து கடிச்சேல, அந்த நெல்லிக்காய்க்கு மூணு ரூபா போட்டிருக்காரு.
ஆ, ஒரு கிலோ நெல்லிக்காய் வாங்குறோம்ல, ஒரு நெல்லிக்காய் ஓசியா கொடுத்தா என்ன?
அதை கேட்டு எடுத்திருக்கணும்டி. இல்லாட்டி ஒரு கிலோ நெல்லிக்காய் தான் வாங்கியிருக்கோம்ல, அதுல இருந்து ஒன்னு எடுத்து சாப்பிட வேண்டியதானே.
ஆ நெல்லிக்காய் வாங்கும்போது புளிக்குதா இனிக்குதா கசக்குதான்னு சாப்பிட்டு பார்த்து வாங்கணும். அதுக்காக ஒன்று எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ, இந்த வியாக்கியானம் எல்லாம் என்கிட்ட நல்லா பேசு. கடைக்கார அண்ணாச்சி கேட்டப்ப இதை சொல்லியிருக்க வேண்டியதானே. உங்க பக்கத்துல நிக்கிறாங்களே அவங்ககிட்ட காசு வாங்கிக்கோங்கன்னு என்ன கையை காட்டி விட்டுட்ட. அடியே இங்க என்ன பாருடி, என்கிட்ட மட்டும் வக்கீலுக்கு படிச்ச மாதிரி வாதாடுற, அவர்கிட்ட இதை சொல்ல வேண்டியதானே.
நீனா என் மாமா, உங்ககிட்ட நான் என்ன வேணாலும் பேசுவேன். எல்லாருக்கிட்டையும் அப்படி எல்லாம் பேசினா நல்லாவா இருக்கும் சொல்லு.
இங்க வா, அப்படியே குடத்தை தண்ணி உன் மேல கவுத்துறேன்.
நான் குளிச்சிட்டேன்.
சேட்டை.
தண்ணி பிடிச்சது போதும், இங்க வந்து உட்காரு வா.
சரி, நீ கணக்கு பார்த்து முடிச்சிட்டியா? எல்லாம் கரெக்டா வருதா?
போன மாசம் கொஞ்சம் அதிகமா செலவாயிருக்கு, ஸ்கேன் எடுத்திருக்கல அதனால.
சரி, அதனால ஒன்றும் இல்லை. நீ எவ்வளவு செலவாயிருக்குன்னு மட்டும் எழுதி வை.
எழுதி வச்சாச்சு. எழுதி வச்சதை சரி பார்த்து டோட்டலும் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஃபோன்னு போட்டு இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு போட்டு வச்சிருக்க, அது என்னது?
அது மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணது.
அப்படின்னா
ஃபோனுக்கு காசு போடணும்லடாப்ல.
அது எங்க யார்கிட்ட கொடுக்கணும்?
அது ஃபோன்லேயே பண்ணிக்கலாம், நான் சொல்லித்தரேன். என்ன
ஆ இந்த அன்னைக்கு கடையில வாங்கும்போது ஃபோன்ல இருந்தே அப்படியே பணம் கட்டினியே, இந்த அப்படி ஃபோனை ஒரு இதுல காட்டி கொய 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 கொயன்னு ஒன்று இருக்குமே.
ஸ்கேனர்டா.
ஆ அதான் அதான், இந்த ஒரு மாதிரி கொச்ச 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 கொச்சன்னு அப்படி காட்டுனா அப்படியே நம்ம ஃபோன்ல இருந்து அவங்களுக்கு பணம் போயிருமா?
அது எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர் தான். டெக்னாலஜி அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு.
ஆ சரி சரி.
சரி, நாளைக்கு காலையில காலேஜ் போறது, அப்புறம் மத்தியானம் பர்மிஷன் போட்டிருக்கோமே, காலேஜ்ல இருந்து ஹாஸ்பிட்டல் போறது, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வர்றது, வீட்டுல இருந்து மறுபடியும் ஸ்கூலுக்கு டியூஷன் போறது, எல்லாத்துக்கும் நீ தான் பஸ் பிடிச்சு என்னை கூட்டிட்டு போகணும்.
ஆ எந்த ஏரியாவுக்கு எந்த பஸ்ஸில் போகணும்னு கரெக்டாக சொல்லணுமா?
சொல்றது மட்டும்லாம் இல்ல, நான் வாயே திறக்க மாட்டேன். நீ எப்படி என் கூட வருவியோ அதே மாதிரி நாளையில இருந்து நான் உன் கூட வரப்போறேன். நீ தான் கரெக்டான பஸ்ல என்னை கூட்டிட்டு போகணும், கரெக்டான ஸ்டாப்ல பார்த்து இறங்கணும். நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி கரெக்டான ஸ்டாப்ல இறங்கி கரெக்டா ஹாஸ்பிட்டல் போற வழி எல்லாத்தையுமே நீ தான் சொல்லணும். நான் வாயவே திறக்க மாட்டேன், உன் பின்னாடியே பொட்டாட்டம் வருவேன்.
ஆ சரி, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, நான் கூட்டிட்டு போயிடுவேன் உன்னைய பத்திரமா.
ம் சரி, பாப்போம், நாளைக்கு பாப்போம்.
அதெல்லாம் பாரு, கரெக்டாக நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு உன்னை கூட்டிட்டு போய் பத்திரமா கொண்டு வந்து விட்டுருவேன் வீட்டுக்கு.
சரிடா, அப்படி மட்டும் நீ கரெக்டா செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, என்கிட்ட கேட்காம உனக்கு பெரிய பவர் சாக்லேட் வாங்கி தரேன்.
ஹை நிஜமாவா?
ம் நிஜமாதான்.
ம் சரி, ஓகே டன். இங்க பாரு, இப்போ எனக்கு வாந்தியே வர மாட்டேங்குது பாத்தியா?
அதான் நம்ம போன தடவை டாக்டர் மேம் கிட்ட சொல்லி அதுக்கு டேப்லெட் வாங்கிட்டோமே.
அதனால தானா?
ஆமாடா, நீ வேற ரெண்டு மூணு தடவை காலேஜ்ல வாமிட் பண்ணி வாமிட் பண்ணி மயங்கி மயங்கி விழுந்துடுற, படிக்க வேணாமா?
அப்ப அந்த ஒரு குட்டி மாத்திரை அது அதுக்கு தானா?
அதுக்குதான், அதுக்கே தான்.
அது ஒரு ரெண்டு மூணு தடவை தான் போட்டிருப்போம், அப்படியே மொத்தமா வாந்தி நின்றுச்சு.
அதுவும் ஒரு ரீசன். அதுவும் இல்லாம இப்போ நம்ம சாப்பாடு ஸ்டைல் வேற கொஞ்சம் மாத்திட்டோம்ல, அதுவும் ஒரு காரணம் தான்.
என்ன மலரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
பாட்டி கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்கியா? சரி சரி, இந்தா பூ வச்சுக்கிறியா?
ஏது பாட்டி?
அந்த தெருவில் மல்லிகைப்பூ வந்தது, வாங்கி கட்டி வச்சேன். நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டு சாமிக்கு இப்போ கோயிலுக்கு போகிறேன், அங்கே கொண்டே கொஞ்சம் வச்சுட்டு உனக்கு கொஞ்சம்.
பாட்டி நீங்க உங்களோட ரெட்டை குடுமிக்கும் நல்லா சுத்தி வைங்க.
கொள்ளுப்படுத்தவளை கொமட்டில் குத்த போகிறேன் பாரு.
இல்ல பாட்டி, நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது அப்படிதான் ரெட்டை ஜடைக்கு ரெண்டு பக்கமும் அப்படியே சுத்தி சுத்தி வச்சு விடுவாங்க எங்க அத்தை.
ம் சரித்தே சரித்தே, அப்படியே வச்சிருவோம். சமையலெல்லாம் ஆச்சாப்பா?
கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன் பாட்டி. மானு சப்பாத்தி கேட்டுச்சு. லீவ் அன்னைக்கு தான் அதெல்லாம் சாவகாசமா உட்காந்து உருட்டி உருட்டி போட முடியும். அதான் இன்னைக்கு போடலான்னு.
ஆ சரிப்பா, குருமாவா?
ஆமா பாட்டி, இப்போ மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, குருமா தான் பண்ணணும். அந்த கணக்கு வழக்கு தான் பாத்துக்கிட்டு இருக்குமான்னு.
சரிப்பா, சரி சரி. கையில் குடத்தை வச்சுக்கிட்டே எவ்வளோ நேரம் தான் நிற்ப, இறக்கி வை.
இந்த கையோட வீட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி, தூசு ஏதாவது விழுந்துற போது.
சரி போ, வை போ. ஏன் குட்டி மலர் குட்டி,
என்ன பாட்டி?
உன் புருஷனை பத்தியா உனக்கு எம்பிட்டு ஒத்தாசை பண்றான். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க அந்த தம்பி.
என் கருப்பன் தானே, அவன் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவான். சின்ன பிள்ளையில இருந்து அப்படிதான் பண்ணுவான்.
கருப்பன் இல்ல, உன் புருஷன் மாமான்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்ல.
ஆமா பாட்டி, நான் அப்படிதான் கூப்பிடுவேன். அது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும் தெரியுமா?
ஆமா இருக்கணும்ல, நீ வெக்கப்பட்டுக்கிட்டே மாமான்னு கூப்பிடுறதும், அதை அந்த தம்பி கேட்டுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே நிக்கிறதும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் எல்லாத்தையும். ஆமா, உனக்கு சேலையெல்லாம் கட்ட தெரியுமா? எப்ப பார்த்தாலும் சுடிதாரா போட்டுக்கிட்டு இருக்க.
சேலை கட்ட தெரியாது பாட்டி, அவுந்த வந்து விழுந்துரும், எனக்கு இடுப்புலயே நிக்காது. தாவணியே இப்பதான் கட்ட பழகியிருக்கேன்.
பூவெல்லாம் விலை மலிவா தானே இருக்கு. நல்லா ஒரு சேலையை கட்டி தலை நிறைய பூவை வச்சு நல்லா இருக்கலாம்ல.
எதுக்கு?
எதுக்குன்னா எல்லாத்துக்கும் தான். இப்ப அந்த தம்பி, அதான் உன் புருஷன், உன் மாமே உன்னைய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுறான். அப்ப நீயும் உன் புருஷனை சந்தோஷமா வச்சிருக்கணும்ல.
எங்க கருப்ப மாமா சந்தோஷமா தான் இருக்கான்.
உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? உங்ககிட்ட சேலை இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு.
சரி, நாளைக்கு நான் உனக்கு அதை கட்டி விடுறேன் என்ன?
நாளைக்கு நாங்க காலேஜுக்கு போயிருவோமே. காலேஜுக்கெல்லாம் சேலை கட்டிட்டு பஸ்ஸுக்குள்ள எல்லாம் போகவே முடியாது, கருப்பை வைவான்.
சரி, சாயங்காலம் வந்ததும்?
ஆஹா, நாங்க மத்தியானமே பர்மிஷன் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு போகணும். திரும்ப வீட்டுக்கு வந்தால் எட்டு மணி ஆயிடும். அதுக்கப்புறமா
இப்படி வேலை வேலை படிப்பு படிப்புன்னு ஓடிக்கிட்டே இருக்கான்ல அந்த தம்பி. சரி, அப்ப நான் அடுத்த வாரம் லீவுக்கு பாப்போமா?
ஆ சரி.
சரி, இப்போ நீ எந்திரிச்சு உள்ள போ. மூஞ்சி நேரம் வெளியே நேரத்தில் உட்காந்துருக்காத, போ உள்ள போ.
மூஞ்சி நேரம்னா?
மூஞ்சி நேரம்னா சாயங்காலம் நேரம் தாப்ல போ. நேரத்தில் வெளியெல்லாம் உட்காந்துருக்காத, உள்ள போ உள்ள போ.
ஆ சரிங்க பாட்டி, டாட்டா.
ஆ சரி போ, எந்திரிச்சு போ, உள்ள போ. நல்ல புள்ள நல்ல பொண்ணு.
மாமா, இதை உள்ள கொண்டு போய் இறக்கி வைக்கவா, கடைக்கு முன்னாடி வைக்கவா?
இது மொத்தம் மூணு பண்டல் இருக்கும். ரெண்டை கொண்டு போய் உள்ள இறக்கி வை, ஒன்னா கடைக்கு வெளியே இறக்கி வை. ஆ சரிங்க மாமா.
மாமா நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
கிளம்பியாச்சா?
ஆமாம் மாமா.
ஏய் பாப்பா எங்க?
போகும்போது எங்கன்னு கேட்காத மாடு.
தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
எல்லாமே எடுத்தாச்சு மாமா. இந்த முத்து பேக் வச்சிருக்கான்ல, அதில் இருக்கு.
பஸ்ஸுக்கு காசு?
ஆ அத்தை கிட்ட வாங்கிட்டேன் மாமா.
அந்த துறை வாயை திறக்க மாட்டாரோ? ஆ போயிட்டு வரேன்ப்பா. எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துக்கிட்டேன்ப்பா. எல்லாமே என் பேக்ல இருக்குப்பா. அம்மாட்ட காசு வாங்கிட்டேன்ப்பா. கொழுப்பு இல்லப்பா. சரி பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். என்ன காலேஜுக்கு லீவு எப்படி, ஒரு வாரமா?
ஆமாம் மாமா, காலேஜுக்கு ரெண்டு பேருமே ஒரு வாரம் லீவ் எழுதி கொடுத்துருக்கோம். ஒரு வாரத்தில் ட்ரைனிங் முடிஞ்சிடும். ட்ரைனிங் முடிஞ்சோடனே சர்டிஃபிகேட்டும் கையில் கொடுத்துருவாங்க.
சரி போயிட்டு வாங்க.
ம் சரிங்க மாமா, போயிட்டு வரோம்.
ம் ம் போயிட்டு வரேன்ப்பா. டேய் புள்ள பார்த்து பத்திரம். இவ வெளியே போனா மற்றவங்க தான் பத்திரமா இருக்கணும். எது? பத்திரமா பாத்துக்கிறேன்ப்பா. ம் கிளம்புங்க, போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. முத்து என்னடா எதுவும் விசேஷமா?
அப்படி கேளு. இப்போ முத்து டிகிரி முடிச்சதும் மாட்டு பண்ணையை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் பேங்க்ல லோன் போட போகிறோம்.
சரி.
அதுக்கு ஒரு கோர்ஸ் ட்ரைனிங் இருக்குது. அதை முடிக்கிறதுக்கு தான் இப்போ காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம்.
எங்க விருதுநகர் இருக்கா?
ம் ஆமாம்.
முத்து அப்ப நீ பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி சேரலையா?
எம்எஸ்சி படிப்பான், ஆனால் படிச்சுக்கிட்டே பெரிய தொழிலதிபர் ஆயிடுவான். நான் தொழிலதிபர் ஆக்கி விட்டுருவேன் முத்துவை.
ஆக்கி விட்டுருவியா? அவன் என்ன சோறா ஆக்கி விடுறதுக்கு?
இங்கே பாரு, இப்படி எகனைக்கு முகனையா பேசினேன்னு வச்சுக்கோ, வாயிலே குத்தி விட்டுருவேன். ஒழுங்கா போய் லோட இறக்குடா.
ஆமா இவன் தொழிலதிபர் ஆவானா இல்ல காலேஜ் படிப்பானா எப்படி?
இன்னும் நிறைய மாடெல்லாம் வாங்கி போடுவோம்டா, வேலைக்கு ஆள் போட்டு பார்த்துக்கிடுவோம். இப்போ மாதிரியே காலையிலையும் சாயங்காலமும் அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான். அப்படி முடியலைன்னா எம்எஸ்சி கரஸ்ல படிப்பான், பண்ணைய முழு நேரத்துலையும் பார்த்துக்கிடுவான். உனக்கு என்ன? என் புருஷன் என்ன உன்ன மாதிரி வெட்டியா ஊரு சுத்திக்கிட்டு இருக்கிறவனா? வா ஓடிடுவோம், இதுக்கு மேல இருந்தா மாமா திட்டி விட்டுருவாரு.
அதை பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் பப்பரமிட்டா.
சரி வா வா ஓடிடுவோம்.
என்ன பேச்சு பேசுறா பாத்தீங்களா மாமா? ஒரு மட்டு மரியாதைங்கிறதே கிடையாது. உன் தங்கச்சி தானே, வேற எப்படி இருப்பா? இந்த நான் வேலையை பாக்குறேன் மாமா. வந்து சேர்ந்துருக்கானுங்க ஒவ்வொருத்தனும்.
அண்ணாத்த, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடா?
உங்க மருமகன் நீங்க கடையில இல்லாத நேரம் ஒரே தீமண்டம் தான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அவன் அவன் மாமன் கடையில எடுத்து சாப்பிடுறான். போ போய் வேலையை பாரு.
எனக்கு தேவதை.
ஏய் இந்தா நில்லு. என்னமோ நீ என்ன கூட்டிட்டு போற மாதிரி நீ முன்னாடி நடந்துகிட்டு இருக்க.
நான் தானே உன்னை கூட்டிட்டு போறேன்.
நான் தான் முன்னாடி போவேன்.
சரி போ, நான் உன் பின்னாடி வரேன்.
ஆமா உனக்கு இந்த மாதிரி ஐடியாவெல்லாம் எப்படி தோணுது? நீ அந்த அளவுக்கு ஒன்றும் புத்திசாலி கிடையாதே.
ஏய்
ஏய் சொல்லு.
ஏன்டா நான் புத்திசாலி இல்லையாக்கும்?
சரி நீ புத்திசாலி தான், ஆனா இந்த மாதிரி பண்ணையை டெவலப் பண்ணணும், அதுக்கு லோன் வாங்கணும், அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்கு, அதை படிக்கணும், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீ வீட்டை விட்டு எங்கேயும் வெளியவே போக மாட்ட, போகவும் உன்னை விட மாட்டாங்க, எப்படி இதெல்லாம் தெரியும்?
நானா யோசிச்சு கற்றுக்கிட்டேன்.
உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா கண்ணு மொழியை நோண்டி கையில கொடுத்துருவேன்.
அது மாம்சி தான் சொல்லுச்சு.
அதான் அதான் நான் பார்த்தேன், எனக்கு தெரியும். அன்னைக்கு இந்த பேச்சை நீ பேசும்போதே சொன்ன பாத்தியா, மாம்ஸ் இருந்திருந்தா இந்நேரம் இந்த வேலையை பார்த்திருக்கோன்னு. அப்பவே எனக்கு தெரியும் இதை என் அண்ணன் சொல்லிதான் நீ பண்றேன்னு. அதை ஒத்துக்கிட்டா என்ன உனக்கு? ஓப்பனா சொன்னா என்ன?
நான் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிக்கலான்னு பார்த்தேன்.
எனக்கு தெரியும்டி உன்னை பத்தி.
பால் கறக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வாங்கிடலாம் முத்து, நீ எல்லாம் என்ன உட்காந்து கறந்துக்கிட்டு இருக்க தேவையில்லை.
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
பண்ணைக்கு என்னென்ன வசதி செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிடலாம் லோன் வாங்கி. நீ படிப்பையும் விடக்கூடாது, அதே சமயத்தில் பிஸ்னஸ்லையும் ஜெயிக்கணும். அண்ணாமலை ரஜினிகாந்த் மாதிரி என் முத்து மாமா ஆகணும்.
அதுக்கு நான் குஷ்புவை தான் கல்யாணம் பண்ணணும். உன்னை கல்யாணம் பண்ணா எப்படி அண்ணாமலை ரஜினி ஆக முடியும்?
இப்போ நான் தான் உன் கண்ணு மொழியை நோண்டி கையில் கொடுக்க போறேன். அவர் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆனதுக்கும் குஷ்புவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு?
இந்த டைலாக நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன். என்ன நீ டிவி வாங்கினதும் பார்த்த மொதல் படம் அதானே?
ம் ஆமா
நான்லாம் இந்நேரம் நாசாவில் சயின்டிஸ்டா இருக்க வேண்டியவன். என்ன இந்த மாட்டு பண்ணையில சாணியல்ல விடுறீங்க?
முத்து மாமா, நாசாவில் இருக்கிற சயின்டிஸ்டே ஆனாலும் அவங்க டீ குடிக்கிறதுக்கு நம்மள மாதிரி ஆளுங்க பால் கறந்து கொடுத்தாதான் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? விண்வெளிக்கு போற ஒவ்வொரு ராக்கெட்லையும் நம்ம பங்கும் இருக்குன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நிறைய பேர் சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, டீ குடிக்காம அவங்களால இருக்கவே முடியாது.
ஆனா உனக்கு இருக்கிற வாய் இருக்கு பாத்தியா?
நிஜமாதான் முத்து மாமா, விண்வெளிக்கு போற ராக்கெட்டு, அங்க இருக்கிற சேட்டலைட்டு எல்லாத்துலயும் நமக்கும் பங்கு இருக்கு. அவ்வளவு ஏன் தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் நம்மளை நம்பித்தான் காலையில தூங்கி முழிக்கிறாங்க தெரியுமா? அவங்க தூங்கி முழிச்ச உடனே முதல்ல தேடுறது அந்த டீயை தான். அந்த டீக்கு பால் எங்க இருந்து கிடைக்குது? நம்ம கறந்து கொடுத்தாதான் உண்டு.
நீ பேசாம அரசியல்வாதி ஆயிடு.
ஆகுறதுக்கு நான் ரெடி, ஆனா நாடு தாங்காது. இப்போ நம்ம வேலையை பார்க்கலாமா? வா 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 வா. பால்காரங்க இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரே ஹோயா, அவங்க பால் கறந்து கொடுக்காம டீ போட முடியாதையா ஐயா, அரே ஹோயா. சாமியோ சாமி எங்க மாடுதான் சாமி, பூமியோ பூமி எங்களை நம்பித்தான் பூமி. முத்து, நீ ஒரு விஷயம் கேள்விப்பட்டியா?
என்னாச்சு? நீ பாட்டுக்கு பாடிக்கிட்டே போற, திடீர்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டியாங்கிற. இதையாவது ஒழுங்கா பண்றியா?
இல்ல முத்து, சுரபி அக்கா அவங்க அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சான்.
ஆமா கேள்விப்பட்டேன்
உனக்கு எப்படி தெரியும்?
கேள்விப்பட்டேன் கிருஷ்ணமூர்த்தி சொன்னான்.
இப்பதான் முத்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாம்சு சொல்லிக்கிட்டு இருந்தது, தர்மம்னு ஒண்ணு இருக்கு, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு எல்லாத்தையும்னு.
இப்ப அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
சேச்சே, சந்தோஷம்லாம் இல்ல.
பின்ன என்ன?
இல்ல மாம்சு சொல்லுச்சுல, சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அதான்.
இங்க பாரு, அந்த வருணுக்கும் நம்ம மானுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்னன்னு நமக்கு இன்னும் கிளாரிட்டியா ஒண்ணுமே தெரியல. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசாத.
இஷ்டத்துக்கெல்லாம் ஒன்றும் பேசல, எனக்கு தோணுது அதைத்தான் சொன்னேன். என்ன நடந்தாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு. சரி வா, பஸ் போயிட போகுது.
என்ன சார், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு தனியா வர சொல்லியிருக்கீங்க? சொல்றேன் சார், உங்க சன் கண்ணு முழிச்சிட்டாரு. ரொம்ப thanks sir. இந்த ஒரு வாரத்துல நான் வேண்டாத சாமி இல்ல. அவன் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே? இல்ல, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. அது போதும் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க எனக்கு தெய்வம் சார். உங்க சன்னுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை மாசம் ஆயிருக்கும்? ரொம்ப நாள்லாம் இல்ல சார், இப்போ ஒரு வாரமா ஹாஸ்பிட்டல்ல இருக்கோமா, அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்தது. ஓ, சோ சேட். என்ன சார், என்னாச்சு? இதை சொல்றதுக்கு எனக்கே ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. என்ன சார் ஆச்சு? உங்க பையனுக்கு முதுகு தண்டுல ரொம்ப பலமா அடிபட்டிருக்கு. அதனால அதனால அவரால இனிமேல் திருமண வாழ்க்கையில ஈடுபடவும் முடியாது, அவரால ஒரு குழந்தைக்கு தகப்பனாவும் ஆக முடியாது.